அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே வந்து பெற்றோரை கொண்டாடுவோம் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு செஞ்சு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா 22/2/2025 வந்து அங்கே வராரு. அவர் வரக்கூடிய நிகழ்ச்சிக்கு வந்து பெற்றோரை கொண்டாடுவோம் அப்படின்றதான் டைட்டில் பேர் வச்சுருக்காங்க. ஏன் இந்த பெற்றோரை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்கன்னு நானும் ரொம்ப நேரமாக யோசித்தேன். அதுக்கப்புறம் தான் அதுக்கு வந்து பதில் தெரிஞ்சது. தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் வந்து அரசு பள்ளிக்கூடங்களாக இருந்தாலும் சரி, தனியார் பள்ளிகளாக இருந்தாலும் சரி, அரசு கல்லூரி தனியார் கல்லூரின்னு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அங்கே படிக்கக்கூடிய பெண் பிள்ளைகளை வந்து பாலியல் தொந்தரவு, பாலியல் சீண்டல், அந்த மாதிரி வன்கொடுமையான நிகழ்ச்சிகள்லாம் யார் பண்ணிகிட்ருக்காங்கன்னா அங்கே பள்ளியில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் தான் வந்து செஞ்சிட்ருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். பொள்ளாச்சியில் ஆரம்பித்து இப்போ நடந்திருக்கக்கூடிய கோயம்புத்தூராக இருந்தாலும் சரி, திண்டிவனம் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சிதம்பரம் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கிருஷ்ணகிரியாக இருந்தாலும் சரி, தொடர்ச்சியாக நம்ம அடுக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு பார்த்தோன்னா அரசு பள்ளிகள், தனியார் பள்ளிகள், அரசு கல்லூரி, தனியார் கல்லூரின்னு சொல்லிட்டு பாலியல் சீண்டல், பாலியல் தொல்லைன்னு சொல்லிட்டு குழந்தைகளை வந்து சித்திரவதை செஞ்சிட்ருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் மீது பெற்றோர்கள் எந்த விதமான எதிர்ப்புமே தெரிவிக்கலை. அதுக்கு நன்றி சொல்ல தான் வந்து பெற்றோரை கொண்டாடுவோம் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி வந்து அவர் நடத்துகிறாரு அப்படின்றதான் எனக்கு தோணுது. ஏன்னா இங்கே வந்து பெரியாரை எதிர்த்து பேசுகிறாங்க, ஒரு தவறான தகவல் கொடுக்குறாங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு ஆர்ப்பாட்டம், போராட்டம், வன்கொடுமை அப்படியே பயங்கரமாக நடக்குது. ஹிந்தி அப்படின்னாலே பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு எதிர்ப்பு, போராட்டம், ஆர்ப்பாட்டம் பயங்கரமாக நடத்துகிறாங்க. 3 வயது பெண் குழந்தை, 5 வயது பெண் குழந்தை, 7 வயது, 14 வயது, 15 வயது சொல்லிட்டு பெண் குழந்தைகளை வந்து பாலியல் சீண்டல், பாலியல் வன்கொடுமை, பாலியல் தொல்லை கொடுத்து அது வாழ்க்கையை நாசம் பண்ணக்கூடிய ஆசிரியர் மீது வந்து என்ன இங்கே வந்து போராட்டங்கள் நடந்திருக்கு, என்ன ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு, என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. மிஞ்சி போனால் என்ன செய்கிறாங்க, போக்சோவில் வந்து வழக்கை பதிவு பண்ணணும், அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், பணி இடைநீக்கம் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தமிழக அரசு என்ன பண்ணுன்னா ஒரு அறிக்கை நமக்கு கொடுக்குது. அதில் கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தோன்னா பணி இடைநீக்கம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க தவிர பணி நீக்கம் கிடையாது. அப்போ அந்த பணி இடை நீக்கம்ன்றது என்ன, ஒரு 3 மாதமோ 6 மாதமோ கழிச்சு அவர் மறுபடியும் வெளியே வருவார். வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவார், இந்த மாவட்டம்லாம் இன்னொரு மாவட்டம், இன்னொரு மாவட்டம்லாம் இன்னொரு மாவட்டம், அந்த பள்ளிக்கூடம்லாம் இந்த பள்ளிக்கூடம் சொல்லிட்டு என்ன பண்ணுவார், அவரோட வேலையை வந்து அவர் தொடர்ச்சியாக அவர் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பார். இதுக்கு ஊக்குவிக்கிறார் இல்லையா? அப்போ இதை எதிர்த்து கண்டித்து எந்த ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ நடத்தாத பேரண்ட்டை வந்து என்ன பண்ணணும், கண்டிப்பாக இவர் கொண்டாடி ஆகணும், பாராட்டி ஆகணும், புகழ்ந்து பேசி தான் ஆகணும் இல்லையா? அதுக்காக தான் வந்து பெற்றோரை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டத்துக்கு பேர் வச்சிருக்காரு போல். ஒரு கணம் நல்லா சிந்திச்சு பாருங்கள்.
தொடர்ச்சியாக வந்து இப்போ குறிப்பிட்ட ஒரு 4 நாட்கள் ஒரு சர்வே, ஒரு 4 நாள் சர்வே எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து சும்மா ஏதோ வார்த்தைக்காக சொல்லக்கூடிய ஒரு இதெல்லாம் கிடையாது. ஹிந்து தமிழ் தேசியில் வந்த செய்தியை தேதியோட எந்த பேஜில் இருக்குன்றதை சொல்கிறேன், நீங்கள் போய்ட்டு வேணால் வெரிஃபிகேஷன் பண்ணி பார்த்துக்குங்க. பிப்ரவரி 20ஆம் தேதி பேஜ் நம்பர் 11, கோயமுத்தூரில் தலைமை ஆசிரியர், சரிங்களா, சேட் ஹயூப் கான் அப்படின்ற ஒருத்தர் அங்கே படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தையை வந்து பாலியல் தொல்லை கொடுக்குறாரு. பெற்றோர் போயிட்டு தகவல் கொடுக்குறாங்க. காவல் ஆய்வாளர் வந்து விசாரணை செய்கிறாங்க. அன்றைக்கி நைட்டு அவர் தூக்கு மாட்டி இறந்து போகிறாரு. அப்போ அவர் செய்த குற்றம் தானே அது. அது வந்து அவர் வந்து அது உண்மையை ஒத்துக்கிட்டதால தான் அவர் இறந்து போகிறாரு. அதே தேதியிலே பார்த்தீங்கன்னா ஓவிய ஆசிரியர் பிப்ரவரி 18 பேஜ் நம்பர் 2 ராஜன் அப்படின்ற ஒரு ஓவிய ஆசிரியர் ஒரு குழந்தைய பாலியல் தொல்லை கொடுக்குறாரு. அவர் மீது என்ன வழக்கு பதிவு செஞ்சப்பட்டது அப்படின்னா போக்சோ வழக்கு பதிவு செஞ்சுருக்கோம். அப்போ இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம போய் ஒரு கேஸை கொடுக்குறோம், வழக்கை வந்து பதிவு செய்கிறாங்க, அதோட சைலண்ட் ஆகிட்டு தவிர அவங்களுக்கு அதிகபட்ச தண்டனை அப்படின்றது இங்கே இல்லை, அதோடு விட்டு போகலை. அடுத்தது பாருங்கள், பழவந்தாங்கல் அப்படின்ற ஒரு ரயில்வே நிலையத்தில் ஒரு பெண் காவலர் அவங்களுடைய வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகக்கூடிய டைமில் அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் அந்த பெண் காவலரை மறித்து அவங்க போட்டிருக்கூடிய தங்க செயின், பணம், பொருள், செல்ஃபோன் எல்லாத்தையும் பிடுங்கிட்டு அவங்கள வந்து பாலியல் தொல்லை வந்து கொடுக்குறாங்க. அப்போ அவங்க வந்து பெரிய ஒரு சவுண்டு போட்டு கத்தி அங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் அவங்க அழைக்கும் போது அவங்கெல்லாம் ஓடி வந்து இந்த பெண் காவலரை அவங்க அந்த மர்ம நபர்கிட்ட தான் அவங்க மீட்கிறாங்க. தமிழகத்தில் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய ஒரு காவலருக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு அப்படின்னா மக்கள் எந்த மாதிரி அச்சத்தில் இருப்பாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். அதே போல் பார்த்தீங்கன்னா தவளக்குப்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா பேஜ் நம்பர் 13 பிப்ரவரி 18 எல்லாம் 2025, இப்போ இந்த மாதம் தான் சொல்லிகிட்டு இருக்கேன். பேஜ் நம்பர் 13 பார்த்தீங்கன்னா தவளக்குப்பத்தில் 6 வயது சிறுமியை வந்து பாலியல் வன்கொடுமை நடக்குது. 6 வயது சிறுமி, ரெண்டாவது படிக்கக்கூடிய குழந்தைய வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்படுறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சி முட்டலூர், சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய சி முட்டலூரில் இருக்கக்கூடிய அரசு கலைக்கல்லூரியில் அங்கே படிக்கக்கூடிய கல்லூரி மாணவிக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுக்கப்படுது. பிப்ரவரி 17 பேஜ் நம்பர் 7 வந்து 14 வயது பள்ளி மாணவியை வந்து கூட்டு பாலியல் செய்யப்படுறாங்க.
அடுத்து பிப்ரவரி 16 பேஜ் நம்பர் 13, 17 வயது சிறுமியை வந்து கூட்டு பாலியல் செய்கிறாங்க. பிப்ரவரி 16 6 வயது சிறுமியை வந்து 3 பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் தொல்லை செய்கிறாங்க. பிப்ரவரி 19 பேஜ் நம்பர் 9, 17 வயது சிறுமியை வந்து 7 பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் செய்கிறாங்க. இது எல்லாமே எங்கே நடக்குதுன்னா அண்டை மாநிலமோ வேறு வேறு நாடோ கிடையாது. தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆட்சி கீழே நடக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு கொடூரமான செயல்கள் வந்து நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் தட்டி கேட்காத பெற்றோர்கள் அவங்கள தான் கூப்பிட்டு இவர் பெற்றோரை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் செய்ய போகிறார் போல். அப்போ தொடர்ச்சியாக வந்து 4 நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா 10 பாலியல் வன்கொடுமை நடக்குது. அப்போ இது மேலே என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா எதுவுமே பெருசாக கிடையாது. வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம், போக்சோல கைது செஞ்சுருக்கோம், பணி இடை நீக்கம் செஞ்சுருக்கோம், இவ்வளோ தான் அங்கே இருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட். அப்போ தொடர்ச்சியாக அங்கே பாலியல் வன்கொடுமை என்ன பண்ணுது, நடந்துக்கிட்டே இருக்குது. இதே நீங்கள் வந்து ஒரு சவுதி அரேபியா அங்கே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பாலியல் தொந்தரவோ சீண்டலோ கொடுத்தாங்க அப்படின்னா அந்த நபருக்கு வந்து ஒரே ஒரு இன்ஜெக்ஷன் மட்டும் தான் போடுவாங்க. அந்த இன்ஜெக்ஷன் போட்டாங்கன்னா அவருடைய வாழ்நாள் முழுவதும் அவருக்கு ஆன்மீகமே இருக்காது, ஃபுல்லாகவே ஜீரோ ஆகிடும். அப்படி தான் வந்து அங்கே தண்டனை இருக்குது. தண்டனை எங்கே அதிகமாக்கப்படுதோ அங்கே வந்து குற்றங்கள் வந்து குறையும் அப்படின்ட்டு தான். இது வந்து ஒரு 4 நாள் டேட்டா தான். இதுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்துகிட்டே அப்படின்னா பொள்ளாச்சியாக இருக்கட்டும், கள்ளக்குறிச்சி தனியார் பள்ளியாக இருக்கட்டும், அதே போல் கிருஷ்ணகிரி போச்சம்பள்ளி அப்படின்ற ஒரு பள்ளிக்கூடத்தில் கூட ஒரு லாஸ்ட்டாக டிசம்பர் ஃபஸ்ட் வீக்லேயே, சாரி பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்லேயே மோச்சம்பள்ளியில் நடந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா திண்டிவனம், கடலூர், சிதம்பரம், சென்னை அண்ணா பல்கலைக்கழகம், இதே போல் வந்து தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டங்கள் இருக்கோ அத்தனை மாவட்டத்துலேயும் தினமும் ஒரு பாலியல் தொல்லை நடந்துகிட்டே தான் இருக்குது. இப்போலாம் நியூஸ் பேப்பரில் பாலியல் என்ற வார்த்தையை பார்க்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அந்த அப்படி ஒரு வார்த்தையே வந்து அதில் பதிவாக இருக்காது. ஆனால் இன்றைக்கி பாலியல் அப்படின்ற ஒரு வார்த்தை இல்லாத நாளேடே கிடையாது. நீங்கள் வந்து செய்தியை தாளாக பார்த்தாலும் சரி, இல்லை மொபைலில் நீங்கள் ஒரு சோசியல் மீடியாவில் பார்த்தாலும் சரி, இல்லை ஒரு செய்திகளை டிவியில் நீங்கள் ஒரு செய்தியை பார்த்தாலும் சரி, அப்போ தொடர்ச்சியாக இங்கே என்ன நடக்குதுன்னா பாலியல் அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்து தலைவிரிச்சு ஆடிட்டுருக்கு. அப்போ இதெல்லாம் ஏன் தொடர்ச்சியாக நடந்துகிட்ருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவர்களுக்கு சரியான ஒரு பாதுகாப்பு கிடையாது, அந்த தவறை செஞ்சவருக்கு அதிகபட்ச தண்டனையும் கிடையாது. அப்போ அதிகபட்ச தண்டனை கொடுக்கும்போது இன்னொரு ஆசிரியருக்கு கட்டாயம் பயம் வரும். அப்போ என்ன பண்ணலன்னா அந்த தண்டனைன்றது இங்கே வந்து ரொம்ப குறைஞ்சபட்ச தண்டனை தான் இருக்க தவிர அவங்களுக்கு அதிகபட்ச தண்டனையும் அவங்களுக்கு கிடையாது.
அப்போ ஒரு வாழ்நாள் ஃபுல்லாக சிறையில் வச்சு அவங்கள தண்டிக்கணும், இல்லை ஒரு 25 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் அவங்கள சிறையில் வைக்கணும் அப்படின்றதான் இங்கே எல்லாருடைய எதிர்பார்ப்பும் கோரிக்கையுமா இருக்குது. ஆனால் இந்த அரசு வந்து அதை செய்யறதில்லை. ஏன்னால் கட்சிக்காரர், சொந்தக்காரர், ஜாதிக்காரர் அப்படின்ற ஏதோ ஒரு சங்கிலி வலையால் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களை இழுத்து பிடிச்சி காப்பாற்றணும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே செயல்பட்டு இருக்காங்க. அப்போ இப்படிப்பட்ட கொடூரம் நடந்துமே கூட இந்த பெற்றோர்கள் வந்து எங்கேயுமே ஒரு ஆர்ப்பாட்டம், போராட்டம் எதுவுமே எதிர்த்து, தமிழ்நாடு அரசை எதிர்த்து ஒரு கேள்வி கேட்கல, ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணலை, போராட்டம் பண்ணலை அப்படின்னும் போது கண்டிப்பாக தமிழக முதல்வர் இந்த பெற்றோர்களுக்கு வந்து நன்றி சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் எல்லாத்தையும் ஒன்றா அழைச்சி மண்டலம் மண்டலங்களாக என்ன பண்ணுறாருன்னா ஒரு கூட்டத்தை போட்டு இப்போ கடலூர் நடக்கிறது கூட 7வது மாநாடுன்னு நினைக்கிறேன். அப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து என்ன பண்ணுறாருன்னா, அனைத்து பெற்றோரையும் கொண்டாடுவோம், நாங்கள் எங்களுடைய ஆட்சியில் வந்து இவ்வளோ பாலியல் வன்கொடுமைகள் நாங்கள் செஞ்சுமே கூட எதையுமே கண்டுக்காத என் தமிழக பெற்றோர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் நன்றி சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பெற்றோரை கொண்டாடுவோம்ன்ற நிகழ்ச்சியை நடத்துகிறாரு போல இருக்குது. அதுக்கும் பெற்றோர்களுக்கு போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறது தான் ஒரு மனவேதனையாக இருக்குது. ஏன் இந்த பெற்றோர்களுக்கு போகணும் அப்படின்றதான் எனக்கு இன்னும் புரியல. 2026 நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு இப்போவே அவங்க ஓட்டு கேட்குறாங்கன்னா நேரடியாக போயிட்டு ஓட்டு கேட்கலாமே, அது ஏன் பள்ளிக்கல்வித்துறை மூலிமா பெற்றோர்களை வர வச்சு ஆசிரியர்களை வர வச்சு இப்படி ஒரு செய்யணும் அப்படின்றது ஒன்றுமே புரியலை. அப்போ தொடர்ச்சியாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் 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 பாலியல்ன்ற பிரச்சனை தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்குது. சரி, அப்போ ஒவ்வொரு வகுப்பறைக்கும் ஒவ்வொரு பெண் காவலரை போட்டு ஆசிரியரும் மாணவருக்கும் இடையில வந்து ஒரு பெண் காவலரை வச்சு பாதுகாக்க முடியுமா அப்படின்னா பெண் காவலருக்கே இங்கே வந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்ட்டு தான். அப்போ பெண் காவலருக்கே ஒரு பாதுகாப்பு இல்லாத பட்சத்தில் அந்த பெண் காவலர் எப்படி பொதுமக்களுக்கோ கல்லூரி மாணவிகளுக்கோ பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கோ பாதுகாப்பு அளிக்க முடியும், எப்படி பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியும் அப்படின்னா கொஸ்டின் மார்க்கு தான். ஏன்னா அவங்களுக்கே ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அப்புறம் அவங்களை எப்படி வந்து பொதுமக்களுடைய பாதுகாப்பை வந்து உறுதிப்படுத்த முடியும் அப்படின்றதும் ஒரு கேள்விக்குரியதாக இருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா மக்கள் அமைதியாக கடந்து போகிறது தான் முதல் காரணம். ரெண்டாவது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா மக்கள் பொங்கி எழுந்து அந்த பிரச்சனையை வந்து பெருசாக கொண்டு வரணும் அப்படின்னு ஒன்று சேரக்கூடிய நேரத்தில் பெரியாரை பற்றி ஒரு ஆ ஊ பேசிட்டாரு, உடனே புரட்சிகள் ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களை திசை திருப்பும் ஒரு நிகழ்ச்சி. அந்த பிரச்சனை முடிஞ்சு மக்கள் மறுபடியும் விழிப்புணர்வாகி நம்ம ஏற்கனவே ஒரு பிரச்சனை கையில் எடுத்துமே இதை மறுபடியும் நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மக்கள் ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ளே இந்தி கொண்டு வந்துட்டாங்க, இந்தி கொண்டு வந்துட்டாங்க, இந்தி எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம். அப்போ தொடர்ச்சியாக மக்கள் ஒரு பிரச்சனையை கையில் எடுத்து அதுக்கு சரியான தீர்வு காண்பதுக்குள்ளே இவங்க அடுத்த பிரச்சனையை தூண்டிவிட்டு அதை என்ன பண்ணுறாங்கன்னா மறைக்க பார்க்குறாங்க, திசை திருப்புறாங்க.
அப்போ மக்கள் ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அதுக்கு முழுமையாக தீர்வு கண்டுட்டு தான் அடுத்த பிரச்சனையை அவங்க கையில் எடுக்கணும். அப்போ தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நம்ம தீர்வு காண வேண்டும் அப்படின்னா 2026 சிந்திச்சு வாக்களிக்கணும், நல்ல ஒரு அரசை தேர்ந்தெடுக்கணும். அதே போல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நிறையாவே ஒரு கேப் இருந்துருது. குடும்ப சூழ்நிலைக்காக, குடும்பத்துக்காக ஆண்கள் அந்த குடும்ப சுமையை சுமந்து வேலைக்காக பல்வேறு மாநிலமோ மாவட்டமோ நாட்டுக்கோ பறந்து போய் தன் குடும்பத்துக்காக சம்பாதிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, குழந்தைகள் வந்த உடனே இன்றைக்கி பள்ளிக்கூடத்தில் என்ன சொல்லி கொடுத்தாங்க, எந்த ஆசிரியர் வந்தாங்க, எந்த சார் வந்தாங்க, என்ன பாடம் நடத்துனாங்க அப்படின்றத மாணவர்கள் வந்து பெற்றோர்கள் வந்து மாணவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். பெற்றோர்கள் மாணவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். அப்போ மாணவர்களுக்கு பெற்றோர் வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. ஆசிரியர்கள் வந்து உங்ககிட்ட பேசக்கூடிய விதங்கள், உன்னை தொட்டு பேசக்கூடிய இடம், அந்த விதம், இதை வந்து குழந்தைகளுக்கு நம்ம தெளிவாக சொல்லித்தரணும். குட் டச், பேட் டச், அவர் எந்த விதத்தில் உன்னை தொட்டு பேசுகிறாரு, எந்த இடத்துல உன்னை தொட்டு பேசுகிறாரு அப்படின்றத குழந்தைகளுக்கு வந்து தெளிவுபடுத்தணும். ஒருவேளை அவருடைய தொடுதல் வந்து தவறாக இருக்குது அப்படின்னால் அந்த குழந்தை பள்ளியில் இருக்கக்கூடிய மற்ற ஆசிரியர், பெண் ஆசிரியரிடம் போயிட்டு, தலைமை ஆசிரியரோ இல்லை இருவாள் அங்கே இருக்கக்கூடிய பெண் ஆசிரியர் போயிட்டு, இந்த சார் வந்து என்னை இப்படி தொட்டு பேசுகிறாரு, என்கிட்ட இப்படி என்ன சொல்கிறாரு அப்படின்றத உடனடியாக அங்கே போயிட்டு சொல்லணும். அடுத்தது வீட்டுக்கு வந்து அம்மா கிட்டேயோ அப்பா கிட்டேயோ நம்ம வீட்டில் யார் இருக்காங்களோ அவங்கள்ட்ட வந்து இந்த மாதிரி வந்து இன்றைக்கி சார் வந்தார், இப்படி வந்து தொட்டு பேசினார், இப்படி என்கிட்ட சொன்னார் அப்படின்றத அந்த குழந்தை வந்து சொல்லணும். அப்போ அந்த குழந்தை வந்து நம்ம கூட அன்பாக பேசணும், பழகணும், சொல்லணும் அப்படின்னால் நாம் அந்த குழந்தைகிட்ட அன்பாக நடந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமானது ஒன்று நம்ம நடந்துக்கணும். அப்போ குழந்தை பள்ளிக்கூடத்தில் வந்த உடனே நீங்கள் ஒரு சீரியலை வச்சுக்கிட்டு குழந்தை வந்து அம்மா வந்து இரு இப்போ வந்தோடனே என்கிட்ட அது பண்ணுற இது பண்ண குழந்தை மேலே நம்ம எரிஞ்சு விழும்போது அந்த குழந்தை வந்து யாருக்கிட்ட போய் சொல்லணும் அப்படின்றது ஒரு தயக்கத்தில் பயத்தில் யார்கிட்டையும் சொல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து அமைதியாகவே ஒரு இருட்டறையில் அவங்க முடங்கி கிடந்துடுறாங்க. அப்போ இந்த நிலைகளாம் மாறணும் அப்படின்னால் பெற்றோர்கள் தினமும் மாணவர்கள்ட்ட என்ன நடந்துச்சு, என்ன பண்ணாங்கன்றதை தினமும் கேட்டு தெரிஞ்சுக்கணும். என்ன பாடம் நடத்துனாங்க, என்ன படித்தாங்க, என்ன சொல்லி கொடுத்தாங்க, என்ன ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க அப்படின்றத மாணவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது பெற்றோருடைய கட்டாய கடமை. ரெண்டாவது இன்னொன்று என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த பெற்றோர்கள் குறைஞ்சபட்சம் மாதத்தில் ஒரு நாளாவது போயிட்டு பள்ளியோடைய தலைமை ஆசிரியரையோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய வகுப்பு ஆசிரியையோ இருபால் ஆசிரியர் பெருமக்களையோ இந்த குழந்தை படிக்கக்கூடிய வகுப்புக்கு வரக்கூடிய ஆசிரியர்களை வந்து என்னோடய குழந்தைகளை பற்றி அவங்க விசாரித்து தெரிஞ்சுக்கணும்.
அப்படி தெரிஞ்சிக்கும் போது தான் ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஒரு உறவு வந்து நீடிக்கும். அப்போ நான் கொண்டு போய் ஸ்கூலில் சேர்த்து விட்டேன், இனிமேல் கடமை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி பெற்றோர்கள் இருந்தாங்க அப்படின்னால் அந்த குழந்தையோட எதிர்காலம் கேள்விக்குறி ஆகிவிடும். அப்போது ஒரு அட்டாச்மெண்ட்டே இல்லாமல் என்ன பண்ணும், அவங்களுக்கு போயிடும். அப்போது இந்த ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு உறவு முறையை வந்து ஏற்படுத்திக்கணும். அப்படி ஏற்படுத்தும் போது எந்த ஒரு சிரமமும் பிரச்சனையும் கண்டிப்பாக இங்கே இருக்காது அப்படின்றதான். அப்போது இந்த மாதிரி ஒரு தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக இப்படி ஒரு பிரச்சனைகள் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எந்த ஒரு அவங்க மீது எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்காமல் அப்போ வந்து பெற்றோர்களையும் அங்கே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் ஏமாற்றி அதை மறக்கடித்து திசை திருப்பி பெற்றோரை கொண்டாடுவோம் அப்படின்னா, அப்போ இவ்வளோ ஒரு கொடுமைகள் நடந்து இந்த பெற்றோர்கள் அமைதியாக இருக்கிறாங்க அப்படின்றத அவங்கள தூக்கி வச்சு கொண்டாடுறதுக்காக இந்த ஒரு நிகழ்ச்சி நடத்தப்படுதா அப்படின்றதான் என்னுடைய கேள்வி. அதனால தான் நான் ஒரு பெற்றோராக இருந்து இந்த நிகழ்ச்சியை நான் புறக்கணித்தேன், வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். அதில் எனக்கு வந்து எந்த ஒரு உடன்பாடுமே கிடையாது அந்த நிகழ்ச்சிக்கு போகணும் அப்படின்றது. அப்படி ஒரு நிகழ்ச்சி போகவே கூடாது. மற்ற பெற்றோர்களும் இதை புறக்கணிக்கிறது சிறந்தது அப்படின்றதான் என்னோட பார்வையில் நான் சொல்லக்கூடியது. அப்போ அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு ஆசிரியர் ஒரு தொந்தரவு கொடுக்குறாரு, பாலியல் தொந்தரவு சீண்டல் பண்ணுறாரு அப்படின்னா அந்த குழந்தை தன்னை எப்படி தற்காத்து கொள்வது அப்படின்றத ஒவ்வொரு பெற்றோரும் குழந்தைக்கு கட்டாயம் சொல்லித்தர வேணும். அப்போ என்ன சொல்லித்தரணும் அப்படின்னா, ஒரு ஆசிரியர் அந்த குழந்தைகிட்ட பேசக்கூடிய விதம், நடந்தக்கூடிய விதம், அவர் தொட்டு பேச அணுகக்கூடிய முறைகள் தவறு அப்படின்றத அந்த குழந்தைகள் வந்து புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு நாம் குழந்தைகளுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய கடமை பெற்றோர்களுக்கு இருக்குது. அந்த குழந்தை எங்கே அந்த ஆசிரியரை அடிக்க வேண்டும் அப்படின்றத கட்டாயம் ஒவ்வொரு பெற்றோரும் குழந்தைக்கு சொல்லி அனுப்ப வேண்டும். ஒரே அடி ஆள் முடிஞ்சான். அப்படி தான் ஒவ்வொரு குழந்தைக்கும் பெற்றோர்கள் சொல்லித்தரணும். நீங்கள் வந்து பள்ளிக்கூடத்துக்கு வந்து கத்தி எடுத்துகிட்டு போக வேண்டாம், அருவா எடுத்துகிட்டு போக வேண்டாம், கொடுவா எடுத்துகிட்டு போக வேண்டாம். ஏன்னா ஆசிரியர் வந்து ஒரு குழந்தைய பலாத்காரம் செய்யும்போது அதெல்லாம் அந்த குழந்தை போய் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஆசிரியர் வந்து தடுக்க முடியாது, தாக்க முடியாது. சிம்பிளாக வந்து இந்த ஆசிரியர் இப்படி பண்ணுறாரா, இந்த இடத்துல அடிமா, அவ்வளோதான், அந்த ஆசிரியர் முடிச்சிருவாங்க கதை. அதுக்கப்புறம் நீ அங்கேருந்து தப்பிச்சு போயிட்டு உன்னுடைய மற்ற ஆசிரியர்கிட்ட போயிட்டு நீ தகவலை சொல்லி அவங்கள்ட்ட நீ பாதுகாப்பாக இருந்துக்க அப்படின்றத சொல்லணும். அதே போல் ஒவ்வொரு குழந்தைக்கும் பெற்றோருடைய செல்ஃபோன் நம்பரை வந்து மனப்பாடம் பண்ண வைக்கணும். எந்த ஒரு பிரச்சனைனாலும் அந்த இடத்துலேருந்து அந்த குழந்தை தப்பிச்சு வெளியே வந்து யாரோ ஒரு செல்ஃபோனை ஒருத்தர்கிட்ட வாங்கி தகவல் கொடுக்கணும் பெற்றோருக்கு. அதுக்கு ஒவ்வொரு குழந்தைக்கும் பெற்றோருடைய செல்ஃபோன் நம்பரை வந்து மனப்பாடம் செய்ய வச்சுருங்க. ஃபோன் நம்பர் கேட்டால் சொல்லணும் அந்த குழந்தை, அந்த மாதிரி பண்ணிவிடுங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நடக்கக்கூடிய தமிழ்நாட்டில் தலைமைச் செயலர் வந்து ஐயா முருகானந்தம் வந்து ஒரு தகவல் கொடுத்துருக்காருங்க. என்ன தகவல் கொடுத்துருக்காரு ஐயா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பள்ளிகளிலேயோ கல்லூரிகளிலேயோ இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்துச்சுன்னா நாங்கள் வழக்கு பதிவு பண்ணுறோம், அவங்க மீது தக்க தண்டனை நடவடிக்கை எடுக்கிறோம். அதே போல் அந்த ஆசிரியர்கள் மறு நியமனம் செய்யும்போது அவர் மீது வந்து போக்சோ வழக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி போயிட்டு காவல்துறையில் போயிட்டு நீங்கள் அந்த வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும். அதே போல் புதிதாக ஆசிரியர் பணிக்கு வரக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வாங்கும்போது இவர் ஏற்கனவே போக்சோ வழக்கில் கைது செஞ்சுருக்காங்களா, ஏன்னா இப்போ நிறைய ஆசிரியர்கள் வந்து டெட்டு டிஆர்பிஎல்லாம் தேர்ச்சி பெற்று வேலைக்கு வரும்போது தனியார் பள்ளியில் வேலை செஞ்சுருப்பாங்க. அங்கே ஒரு போக்சோ வழக்கில் உள்ளே போயிருந்து வந்திருப்பாங்க. அப்போ வரும்போது மறுபடியும் அவங்க ஒரு அரசு பணிக்கு வரும்போது, தனியார் பள்ளியிலேருந்து அரசு பணிக்கு வரும்போது அவங்க காவல் நிலையத்திற்கு போயிட்டு இவர் மீது வந்து வழக்கு பதிவுப்பட்டிருக்கா, போக்சோ வழக்கு பதிவுப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு வரணும். அப்படி பதிவுப்பட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அரசு வேலை வழங்கப்படாது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலும் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அப்போ இது அறிக்கையாக இல்லாமல் இது வந்து நடைமுறைப்படுத்துகிறாங்க அப்படின்னால் சிறப்பாக இருக்கும் அப்படின்றதான் எல்லாருடைய பெற்றோருடையும் எதிர்பார்ப்பு, என்னோட எதிர்பார்ப்பும் அது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, இங்கே கொண்டு வரக்கூடிய எல்லா சட்ட திட்டங்களும் அது வெறும் அறிக்கையாக இல்லாமல் அதை நடைமுறைப்படுத்தணும், அதிகபட்ச தண்டனை கொடுக்கணும் அப்படின்றதான் என்னோட நோக்கமே. அப்போது இந்த மாதிரி நிகழ்வுலாம் நடக்கணும், பாதிக்கப்பட்டவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், சரியான தவறு செஞ்சவங்களுக்கு சரியான தண்டனை வழங்கப்பட வேண்டும், அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும். வழங்கக்கூடிய தண்டனை மற்ற ஆசிரியர்களுக்கு பயத்தை உருவாக்கணும். மறுபடியும் இந்த தவறு எந்த ஒரு ஆசிரியரும் செய்யக்கூடாது அப்படின்ற எண்ணத்தை வந்து ஏற்படுத்தணும். அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தால் தான், ஏற்படுத்தினாதான் தமிழ்நாட்டில் பெண்கள் படிப்பார்கள், பள்ளிக்கு செல்வார்கள், கல்லூரி படிப்பை முடிப்பார்கள். அரசு துறைகளில் பெண்களுடைய சாதனை எக்கச்சக்கமாக இருக்கும். இல்லை இந்த பாலியல் தொந்தரவு வன்கொடுமைகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னால், என் பெண் குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லாத என் நாட்டில், என் குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லாத என் பள்ளியில் என் குழந்தைக்கு படிப்பு வேண்டாம் அப்படின்னா ஒவ்வொரு பெற்றோரும் முடிவு செய்வார்கள். ஏன்னா எல்லா வகுப்பறைக்கும் ஒரு காவலரை நியமிக்க முடியாது, எல்லா பள்ளிக்கூடத்திலும் போயிட்டு குழந்தையோடு சேர்த்து பெற்றோரும் இருக்க முடியாது. அப்போது ஒரு பள்ளிக்கூடத்தில் சுதந்திரமாக ஒரு குழந்தை கல்வி கற்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் எப்படி பெண்கள் வளர்ச்சி அடைவார்கள், எப்படி பெண் குழந்தைகள் கல்வியில் முன்னேறுவாங்க, வேலை வாய்ப்பில் முன்னேறுவாங்க, எப்படி இதெல்லாம் இங்கே சாத்தியம் அப்படின்னா பதில் இருக்காது.
அப்போ இந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும் அப்படின்றதுக்காக ஐயா முருகானந்தம், தமிழக செயலாளர் முருகானந்தம் அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, இந்த டோல் ஃப்ரீ நம்பர்லாம் கொடுத்துருக்காரு. 1098 இந்த நம்பருக்கு வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். 14417 இந்த இலவச உதவி எண்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அப்படின்றாங்க. ஒரு ஆசிரியர் ஒரு குழந்தையை, ஒரு பள்ளி குழந்தையை, ஒரு கல்லூரி பெண்களை கற்பழிக்கும் போது, பாலியல் சீண்டல் கொடுக்கும்போது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கும்போது, ஐயா ஐயா இருங்க ஒரு நிமிஷம் என்னை கற்பழிக்காதீங்க, நான் இந்த நம்பருக்கு டோல் ஃப்ரீ நம்பருக்கு சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? அதுக்கான நேரம் கிடைக்குமா? இல்லை அந்த இடத்துல ஒரு புலி, ஒரு சிறுத்தை, ஒரு மிருகம் ஒரு குழந்தையை வேட்டையாடும் போது அந்த குழந்தை அதிலிருந்து தப்பிக்க தான் நினைக்குமா? இல்லை ஃபோனை தேடி எடுத்து ஃபோன் பண்ண தான் முடியுமா? இல்லை அந்த வேட்டையாடக்கூடிய மிருகம் ஃபோன் பண்ணுற அளவுக்கு சும்மா இருக்குமா, விடுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுக்கு யாருக்கிட்டையும் பதில் இருக்காது. டோல் ஃப்ரீ நம்பர் நீங்களும் கொடுக்கலாம், எல்லாரும் கொடுக்கலாம், இன்னும் 10 நம்பர் கொடுக்கலாம், அதில் தப்பு கிடையாது. ஆனால் அந்த டோல் ஃப்ரீ நம்பரை அந்த இடத்துல நம்ம பயன்படுத்த முடியுமா அப்படின்றதான் சிந்திக்கக்கூடியது. காவலன் ஆப் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை அதிகாரிகளால் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த காவலன் ஆப்லேயே கூட சரி, எப்படி அந்த நேரத்தில் தகவல் கொடுக்க முடியும்? ஒருவேளை தகவல் கொடுக்க முடியும் அப்படின்னு ஒன்று இருந்துருச்சுன்னா, இங்கே பழவந்தாங்கல்ல வந்து ரயில் நிலையத்தில் ஒரு பெண்ணுக்கு இப்படி ஒரு பிரச்சனை நடக்கும் போது அந்த பெண் அந்த காவலன் ஆப்லேருந்து கூப்பிட்டுருக்கலாமே, ஏன் கூப்பிட முடியாது? ஒரு பெண் தனியாக போகும்போது 4 நபர்கள் 5 நபர்கள் சேர்ந்து அவங்கள வழிமறித்து அவங்கள வந்து செய்யும்போது அப்போ ஒரு பதட்டமான சூழ்நிலையோ அந்த மாதிரி வரும்போது நம்ம ஃபோன் எடுத்தால் உடனே கையில் இருக்கிற ஃபோனை பிடுங்கி நம்மளை ஓங்கி ஒரு அடி விட்டாலும் நம்ம சுருண்டு விழுந்து போயிடும். அப்போ பெண் குழந்தைகளுக்கு தற்காப்பு கலைன்றது ஒரு அவசியம். பெண் குழந்தைகளுக்கு தற்காப்பு கலைன்றது ஒரு அவசியம். இனி வரும் காலங்களில் அது அத்தியாவசியமாக ஆயிடும் தற்காப்பு கலை. எத்தனை ஆண்கள் சுற்றி வளைச்சாலும் அத்தனை நபர்களும் அவங்கள அடித்து துவைச்சு அந்த இடத்துலேருந்து தன்னை பாதுகாத்து கொள்வதற்கு கட்டாயம் தற்காப்பு கலை அவசியம். அதனால் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் குழந்தை அரசு பள்ளியில் படித்தாலும் சரி, தனியார் பள்ளியில் படித்தாலும் சரி, கல்லூரியில் படித்தாலும் சரி, அவங்கள அவங்க பாதுகாத்து கொள்ளக்கூடிய அளவுக்காவது அவங்கள தைரியமாக ஒரு தற்காப்பு கலை கற்றுக் கொடுங்க, கற்றுக்க வைங்க. இல்லை எங்கே பயிற்சி கொடுக்குறாங்களோ அங்கே அனுப்புங்க. அனுப்பி அவங்கள அவங்க பாதுகாத்துக்கூடிய அளவுக்காவது அவங்கள நீங்கள் தயார்படுத்த வேண்டியது ஒவ்வொரு பெற்றோருடைய கடமை, மறந்துடாதீங்க. இந்த பாலியல் வன்கொடுமை தொந்தரவு தொடர்ச்சியாக இனி தமிழ்நாட்டில் நடந்துச்சு அப்படின்னால் பெண்கள் படிக்கவே மாட்டாங்க. எப்படி 19ஆம் நூற்றாண்டு 20ஆம் நூற்றாண்டில் வந்து பெண்கள் வந்து படிக்காமல் 4 அறைக்குள்ளே தன்னுடைய வாழ்க்கையை வந்து முடித்தாங்களோ, அதே போல தான் இனி வரும் காலங்களிலும் பெண் குழந்தை அப்படின்றது பள்ளிக்கூடத்தில் இருக்க மாட்டாங்க, படிக்க போக மாட்டாங்க, பயம்.
ஏனால் அந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கக்கூடியதே ஆசிரியர்கள் தான். அந்த ஆசிரியர்களே அந்த குழந்தையை அந்த அந்த குழந்தையோட வாழ்க்கையை சீரழிக்கும் போது எப்படி அந்த குழந்தை அங்கே போய் படிக்க முடியும்? எப்படி அந்த பயம் இல்லாமல் அவங்க போயிட்டு தன்னுடைய எதிர்காலத்தை அந்த நாலு செவுத்துக்குள்ளே தீர்மானிக்க முடியும்? ஒவ்வொரு குழந்தையும் பள்ளிக்கு போகும்போது நான் கலெக்டர் ஆகணும், நான் டாக்டர் ஆகணும், நான் இன்ஜினியர் ஆகணும், நான் போலீஸ் ஆகணும், அரசு துறையில் பெருசாக நான் சாதிக்கணும் அப்படின்ற எல்லா கனவோட பள்ளிக்கூடத்துலேயோ கல்லூரியிலையோ முதல் நாள் உள்ளே போகும்போது அந்த லட்சியத்தோடு உள்ளே போகிறாங்க. அப்போ அந்த லட்சியத்தோடு போகக்கூடிய குழந்தைகளை அந்த ஆசிரியர்கள் மேல் மேலும் மேலும் அவங்கள ஊக்கப்படுத்தி அதை வந்து அந்த கல்வியை அவங்களுக்கு உறுதிப்படுத்தி நல்லா ஆசை வார்த்தைகளை சொல்லி அவங்கள நல்லா படிக்க வச்சு பெரியலாக ஆக்கக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னா ஆசிரியர் பெருமக்களுக்கும் அடுத்தபட்சம் அதை பெற்றோர்களுக்கு தான் இருக்குது. ஆனால் இதே போல் பாலியல் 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 பாலியல்னு போயிட்டே இருந்துச்சுன்னா பெண் குழந்தைகள் படிப்புன்றது இங்கே ஜீரோவாயிடும். இப்போ பெண் குழந்தைகள் படிக்க மாட்டாங்க. பெண் கல்வி அப்படின்னு கொண்டு வராங்க. கட்டாய பெண் கல்வி, கட்டாயமாக பெண்கள் படிக்கணும், பெண்களுடைய படிப்பை தான் நாட்டுடைய வளர்ச்சி முன்னேற்றம் எல்லாமே சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தாத நிலையில் இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு இழப்பு தான் இங்கே இருக்குது. இதுக்கெல்லாமே என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்குது. அந்த சட்டம் ஒழுங்கு ஏன் சீர்கெட்டுச்சு அப்படின்னு பார்த்தோன்னா இங்கே ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் தான் முதல் காரணம். சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கும்போது யார் தவறு செய்தாலும் அவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், அவங்கள தண்டிக்கணும், அவங்களுக்கு வந்து சரியான தண்டனை வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசாங்கம் செயல்பட்டுச்சு அப்படின்னால் காவல்துறை அவங்களுடைய கடமையை செய்வார்கள். இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோன்னா, ஒருத்தரை கைது செஞ்சு காவல் நிலையத்துக்கு கொண்டு போகிறதுக்குள்ளே மற்ற விஐபிகிட்டேருந்து ஃபோன் கால் வரும். நம்ம ஆள் தான், நம்ம ஜாதிக்காரர் தான், நம்ம சொந்தக்காரர் தான், நம்ம பங்காளி தான், பார்த்து பேசிக்க, கேஸ் வேண்டாம், காம்ப்ரமைசேஷன் பண்ணுங்கள், பஞ்சாயத்து பண்ணுங்கள். ஒவ்வொரு காவல் நிலையமும் கட்ட பஞ்சாயத்தாக மாறிக்கொண்டிருக்கிறது. எங்கன்னா போய் பாருங்கள், ஒவ்வொரு காவல் நிலையத்துக்கு வெளியே ஒரு டீம் இருக்கும் கட்ட பஞ்சாயத்து பண்ண, ஒவ்வொரு காவல் நிலையத்துக்கு உள்ளார ஒரு டீம் இருக்கும் கட்ட பஞ்சாயத்து பண்ண. அப்போ வழக்குகள் என்ன செய்யுதுன்னா, இந்த குற்றம் செஞ்சால் 50,000 பணம் கொடுத்தா பேசி முடிச்சுப்பாங்க, இந்த குற்றம் செஞ்சால் 1 லட்ச ரூபா பேசி முடிச்சுப்பாங்க, இந்த குற்றமாக 10,000 கொடுத்தா முடிச்சுப்பாங்க, எல்லாம் நம்ம ஆளுங்க தான் அப்படின்ற ஒரு சாதாரணமாக அதை வந்து எடுத்துக்கிறாங்க. இந்த தவறு செஞ்சால் இந்த தண்டனை கிடைக்கும், இந்த தவறு செஞ்சால் இந்த தண்டனை கிடைக்கும், இந்த தவறு செஞ்சால் இப்படி தண்டிப்பாங்க அப்படின்ற பயம் இங்கே இல்லை. அப்போ இந்த பயம் இல்லாத காரணத்தினால் இங்கே தொடர்ச்சியாக வந்து தவறுகள் நடந்து கொண்டே இருக்குது. இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னால் சரியான ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும், சரியான தவறு செய்தவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும்.
இங்கே தண்டனை வழங்கக்கூடிய இடத்துல யாரும் தலையீடு இருக்கக்கூடாது. காவல் நிலையத்திலேயோ நீதிமன்றங்களிலேயோ எதுலேயுமே அரசு அதிகாரியுடைய தலையீடு இருக்கக்கூடாது. அப்போ தான் அவங்க முழுமையாக அவங்க தண்டனை நிறைவேற்ற முடியும். பாதிக்கப்பட்டவர்கள் நிம்மதியாக இருக்க முடியும். அந்த தவறு செய்தவர்களுக்கு வழங்கப்பட்ட தண்டனையை எண்ணி மற்றவர்கள் அந்த தவறு செய்யாமல் இருக்க முடியும். இந்த நிலை மாற வேண்டும். பெண் குழந்தைகள் நிம்மதியாக பள்ளிக்கூடமோ கல்லூரிகளோ போயிட்டு வர வேண்டும். அப்போ தான் இங்கே பெண்களுடைய படிப்பு, அவங்களுடைய எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும். அப்படி அவங்க சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் இங்கே மாற்றங்கள் தேவை. அந்த மாற்றம் மக்களாகிய நம்மக்கிட்ட தான் இருக்குது. அதுதான் ஒரு விரல் புரட்சி. அந்த ஒரு விரல் புரட்சியை நம்ம சரியாக செய்தால் இங்கே இப்படிப்பட்ட ஒரு அவல நிலை தமிழகத்திற்கு வரவே வராது, இனி வரவும் கூடாது. ஜெய்ஹிந்த். நன்றி.